ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் புண்ணியஸ்தானம், புண்ணியவான்கள் வீடு. தனுசு ராசிக்கு கிரக நிலை நல்லா இருக்குது. அடுத்த வருகின்ற நாட்கள் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து நல்ல நிலைமைக்கு வராங்க, கேந்திரத்துக்கு வராங்க. ராசிக்கு ஏழு பத்தாம் இடத்துக்கு வருது, மிகச்சிறப்பு. பிருகமங்கல யோகம் பரிபூர்ணமாக வேலை செய்யுது. செவ்வாய் ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடியவன், பஞ்சம ஸ்தானாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, விரய ஸ்தானாதிபதி. அவர் வந்து இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துல வராரு. தசம அங்காரனா வருது, மிகச்சிறப்பு. குருக்கு கேந்திரமாக கன்னிக்கு வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அங்கே ஏற்கனவே கன்னியில் வந்து நல்ல நட்சத்திரம் இருக்குது. சூரியன், செவ்வாய், சந்திரன் நட்சத்திரங்கள், தனுசு ராசிக்கு வேண்டிய நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை இருக்குது. அதில் தான் அவர் ட்ராவல் பண்ணுவார். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ராசிக்கு பத்தாம் இடம், அதுக்கடுத்து பதினொன்றாம் இடம், அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடம். நல்ல அமைப்பு தான். அடுத்து ராசி வந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். ஸோ செவ்வாயோட சஞ்சாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேலன்ஸு, அதாவது இனிமேல் இந்த டிசம்பர் வரைக்கும் நல்லா இருக்குங்க. செவ்வாய் வந்து இனிமேல் அடுத்த வருகின்ற நாளுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இன்றைக்கி தேதி பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வருகின்ற நாட்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு, சிறப்பாக இருக்குது. செவ்வாய் பத்தாம் இடத்துலேருந்து உங்களுக்கு தொழில் கர்மத்தை நல்லா வைப்பார். நீங்கள் எதுக்கு பிறந்தீங்களோ அந்த வேலையை பார்ப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில், ஒரு வியாபாரம், ஒரு உத்தியோகம் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட சிந்தனை, அது சம்மந்தப்பட்ட எண்ணம் நமக்கு இருக்கும். அது சம்மந்தப்பட்ட காரியங்கள் இனிமேல் சாதகமாக இருக்கும். அதுபோல் நீங்கள் ஏற்கனவே ஈடுபட்டிருப்பீங்க. ஒரு வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் ஈடுபட்டீங்கன்னா அந்த காரியங்கள் நல்லா இருக்கும். தங்கு தடை என்று சிறப்பாக நடக்கும். ஆணுக்கோ பெண்ணுக்கோ அழகு புருஷ உத்தியோகம் தான். அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆணுக்கு அழகு புருஷ லட்சணம்பாங்க. இப்போ பெண்களை உத்தியோகத்துக்கு போகிறாங்க. அதனால் ரெண்டு பேர்த்துக்குமே அழகு வந்து உத்தியோகம் தான். ஸோ உத்தியோகத்துக்கு போகிற ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியில் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மேபி நல்லா இருக்குங்க. கர்மம் நல்லா இருக்கும். நீங்கள் விட்டு விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஈடுபட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். பூஜை புனஸ்காரம் நல்லபடியாக பண்ணுவீங்க, மிக நல்லா இருக்குது. அதே நேரத்தில் ராசிக்கு திருஷ்டியும் இருக்குது. சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் இருக்குது. கற்பனை சாமி வழிபாடு பண்ணிடுங்க. மாதத்தில் ஒரு சனிக்கிழமை, ஆடி மாதம் பிறந்துருச்சு, ஆடி செவ்வாய் அல்லது ஆடி சனிக்கிழமை கற்பனசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா திருஷ்டி கலைஞ்சிரும். மற்றபடி உங்கள் வேண்டிய தெய்வத்தை கும்பிடுங்க. காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக பலன்கள் நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். பார்க்குற அனைவருமே லைக் பண்ணுங்கள். நிறைய ஜாதகம், நிறைய வீடியோ போடுறேன் நான். ராசி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், லக்கண பலன்கள், நட்சத்திர பலன்கள், சூட்சும வழிபாடுகள், பரிகாரம், இப்படி நிறைய தகவல்களை வந்து ஷேர் பண்ணுறோம். தனுசு ராசிக்கு ஏழரை சனி காலகட்டத்திலேருந்து பொது ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறேன். சாதக பாதங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணுறோம். அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கைப் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது நம்ம வீடியோவில் மொதல் கமெண்ட்ஸ் பக்கத்தில் ஹைப்புன்னு இருக்கும், ஹெச்ஒய்பிஇன்னு. அதை நீங்கள் லெஃப்ட் சைடில் தள்ளி விட்டீங்கன்னா உள்ள பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு கிரெடிட் கிடைக்கும். சரியா? எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பூஸ்ட் பண்ணலாம், எங்கள் சேனலை பூஸ்ட் பண்ணலாம். அதனால் தனுசு ராசி நேயர்கள் அனைவருமே ஹைப் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஓகே நேயர்களே, இப்போ பத்தாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல செவ்வாய் வருது, மிக சிறப்பு தான். அஞ்சு கூடவன் பத்தாம் இடத்துல வராரு. தொழில அதிர்ஷ்டம் அடிக்கும்.
சரியா? தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும். செவ்வாய் ஒரு உமிழும் கரகம், நெருப்பு கரகம். அந்த நெருப்பு கரகம் வந்து பத்தாம் இடம் புதன் வீட்டுக்கு வருது. புதன் ஒரு கணக்கன், வித்யாகாரகன். அப்படி காம்பினேஷன் பார்த்தோம்னா புதன் செவ்வாய் வீரமாகவும் இருப்பீங்க, விவேகமாகவும் இருப்பீங்க. தொழிலில் வந்து வேகமாக இருக்கும், விவேகமாக இருக்கும். நின்று ஏதாச்சும் செய்வீங்க. எதிர்கால திட்ட திட்டங்கள், தொழில் வியாபாரத்தில் எதிர்காலத்தில் என்ன செய்யலாம்னு இந்த காலத்தில் நல்லா யோசிப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஹார்ட் ஒர்க் போடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குற உத்தியோகத்திலையோ தொழிலையோ வந்து எல்லாரும் உங்களை கேட்டு பணிஞ்சு செய்வாங்க. உங்களை யாரும் டாமினேட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து உங்கள் பேச்சு கேட்கப்படும். நீங்களும் வந்து எதையுமே துணிவாக செய்வீங்க. துணிவே துணை, இக்கணம் தேவை. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நீங்கள் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். சில பேர் வந்து தானும் வந்து இன்வால்மெண்ட் ஆகிட்டு ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்து வேலை செய்வாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நிறைய சொத்து சொத்து பத்துக்கள் சேரும், பணம் பல வகையில் பெறலும், நல்ல விதமாக இருக்கும். சரியா நேர்களை? விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி, இது மூணுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில்களுக்கு போயிட்டு வருவாங்க. குரு பக்தி இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும், நல்ல வழிபாடு இருக்கும். அதுபோக புதன் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடு மிகச்சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க. குறிப்பாக முருகப்பெருமான் வள்ளி தேவானையோட இருக்கிற அதை நல்ல அமைப்பு. ஏன்னா கண்ணியில் இருக்கிறாரு. கண்ணினாலே என்ன பெண்ணு தானே. அதனால் முருகன் பெண்கள் பெண்கள் கூட இருக்கிற அமைப்பு. பழமுதிர்ச்சோலை, திருத்தணி இது மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்தால் திருப்பரங்குன்றம் அருமையான அமைப்பு. திருப்பரங்குன்றத்தில் இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. போன பதினாலாம் தேதி முடிஞ்சிருக்கு, பதினாலு ஏழு. ஸோ அடுத்த வரையும் நாட்களில் ஒரு அம் அறு நாற்பது நாளுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வரலாம். திருச்செந்தூரில் வந்து போன ஏழாம் தேதி முடிஞ்சிச்சு. ஸோ திருச்செந்தூர் திருப்பரங்குன்றத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் வந்து குருவனுடைய அனுக்கிரகம், திருப்பரங்குன்றம் சுக்கிரனுடைய அனுக்கிரகம். திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண அமைப்பு கை கொடுக்கும், பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தீங்கன்னா திருமண அமைப்பு கை கொடுக்கும், வாழ்க்கை சகல சௌபாக்கிய சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும், சொகுசு அமையும், வீடு அமையும், வண்டி மானை அமையும். ஸோ திருப்பரங்குன்றம் சுக்கிரஸ்தலமாகவும் திருச்செந்தூர் வந்து குருஸ்தலமாகவும் இருக்குது. அதனால் தனுசு ராசினியர்கள் போயிட்டு வாங்க. அதுபோக சுக்கிரனும் குருவும் சேர்றாங்க. ராசி ஏழாம் இடத்துல சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால மிகச்சிறப்பு. இது மாதிரி அமைப்பு வந்து ரேராக தாங்க அமையும். சரியா? இயற்கையிலே நடக்குது. இயற்கையிலே வந்து குருவும் சுக்கிரனும் ஏழாம் இடத்துல சேர போகிறாங்க. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரன் வருகிற இருபத்தஞ்சாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வந்துருவார். இந்த ரெண்டு கிரகங்களுக்கு வேண்டிய தெய்வங்கள் முருகப்பெருமான் அறுபடை வீடுல திருப்பரங்குன்றமும் திருச்செந்தூருக்கும் சமீபத்தில் குடமுழுக்கு நடந்திருக்கிறது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால் கும்பாபிஷேகம் நடந்த அந்த ரெண்டு கோயிலுக்குமே போயிட்டு வாங்க. நாற்பது நாளுக்குள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். திருச்செந்தூருக்கு ஆகஸ்ட் பதினேழுக்குள்ளே போங்க. திருப்பரங்குன்றத்துக்கு அங்கிட்டு ஒரு நாலு நாள் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஆகஸ்ட் இருபத்தொன்னுக்குள்ளே போயிட்டு வாங்க. சரியா நேர்களே? இப்போ தான் நடந்துச்சு. சரியா? ஓகே, ரைட் நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த தகவலை சொல்லிவிட்டு உங்களுக்கு பலனை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எதுலையுமே வந்து உங்களோட இன்வால்மெண்ட் நல்ல விதமாக பார்க்கப்படும். தொழில் ஸ்தாபனம் செய்கிறதுக்கு நல்ல விதமாக இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் முன்கூட்டியே தெ தெரிஞ்சுக்கிறீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து அங்கே சூரியன் சாரத்தில் போகிறாரு. நல்ல அமைப்பு தான். அஞ்சு பன்னெண்டு கூடியவன் உங்கள் ராசிக்கு பத்து கோடி சாரத்தில் போகிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா ஏற்றம் இருக்கும் ஏற்றம் இருக்கும். தகப்பனும் பிள்ளைகளும் சேர்ந்து செய்கிற தொழில் நல்லாயிருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். நல்ல லாபம் இருக்கும். அடுத்து சந்திர சாரத்தில் போகிற அட்டமாதிபதி அட்டமா சாரத்தில் சந்த செவ்வாய் போகிறது சந்திரமங்கல யோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். சந்திரன் உடைய வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேயர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அவர் வந்து கன்னியில் சந்திர சாரத்தில் போகிறது நல்லதான். அடுத்து சுயசாரத்தில் போவார், மிகச் சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் ஒரு செலவுகள் இருக்கும், மற்றபடி நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. யோகங்கள் பல மடங்கு இருக்குது, நல்லா இருக்கும். தனுசு ராசிக்கு வந்து இது சிறப்பான காலமாக இருக்குது. ஒரு மங்களம் உண்டாகும். ஏன்னா மங்களகாரகன் பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழில் காரியம் உத்தியோகம் வியாபாரத்தில் மங்களம் உண்டாகும். மங்களம் வந்து நல்ல விதமாக இருக்கும். சரியா? நீங்கள் வந்து மற்றவங்களால் போற்றப்படுபவர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வருகிற ஆடி அமாவாசை இருபத்தி நாலாம் தேதி நடக்கு. ஆணி எட்டு வியாழக்கிழமை. அன்றைக்கி என்ன பண்ணுங்கன்னா, இந்த தர்ப்பணம் பிதர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருங்க. திதி கொடுக்குறவங்க, தாய் தப்பன் இல்லாதவங்க திதி கொடுங்க, சிரார்த்தம் பண்ணுங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, சிவசக்தி சிவன் சிவன் பார்வதியை கும்பிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சிவசக்தியை கும்பிட்டு விளக்கு போட்டு வந்துருங்க. மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே விளக்கு போட்டு வந்துட்டு வீட்டில் விரதம் விடுங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அமாவாசை அன்னைக்கு எப்படி அனுஷ்டிக்கணும்னு. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, திருச்செந்தூர், கன்னியாகுமரி இங்கிட்டு போயிட்டு வரலாம். கடலில் போய் நீராடிட்டு வரலாம், தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். இல்லைன்னா நதிக்கரம் ஆத்தோரம் போயிட்டு வரலாம். நான் இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்ல விருப்பப்படுறேன். அன்றைக்கி வந்து இரவு பூச நட்சத்திரம் வருது. ஆக்சுவலாக அமாவாசை வந்து புனர்பூச நட்சத்திரத்தை தான் இருக்குது. ஆனால் இரவு பூச நட்சத்திரம் வருது. குரு வாரம் வியாழக்கிழமை, உங்கள் நட்சத்திரனுடைய வாரம், குரு பகவானுடைய வாரம், பூச நட்சத்திரம் வருது. புஷ்ய நட்சத்திரம் இரவு நடக்கிறதுனால அன்றைக்கி இரவு எட்டு எட்டு டு ஒம்பது வீட்டில் ஒரு பூஜை பண்ணிருங்க. சரியா நேரில் வீட்டில் வந்து குலசாமி வச்சு பூஜை பண்ணிருங்க. குலசாமி படமோ விக்கிரமோ இருந்துச்சுன்னா குலசாமி நினச்சி ஒரு சின்ன பூஜை பண்ணிருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குலசாமிக்கு வந்து பாலை நைவேத்தியமாக வச்சு பூஜை பண்ணிடுங்க. வாசனை மலர்கள், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, கேந்திப்பூ, இன்னும் நிறைய சந்தன முல்லை, இப்படி நிறைய மலர்கள், வாசனை மலர்களை வந்து பூச்சி விடுங்க. சந்தனம் குங்குமம் வைங்க. விநாயகர் பிடிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். விநாயகரை வந்து மஞ்சளை பிடிங்க. நான் பலன்கள் கொஞ்சம் பின்னாடி சொல்கிறேன். பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி சில பூஜை புனஸ்காரத்தை சொன்னோம்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம முக்கியமான நாள் அன்றைக்கி வீட்டில் சில சில பூஜைகள் பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. எல்லா பிரச்சனையும் தவிடுபடி ஆயிரும். சரியா நேயர்களே? உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பரிச்ச பலன் சொல்கிறத காட்டிலும் பிரச்சனைக்கு மருந்து சொ- தீர்வை சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரியாக போயிடும். அந்த தீர்வுக்கு ஒரு உகந்த நாள் வருது, நமக்கு நெருக்கமாக வருது. வருகிற இருபத்தி நாலாம் தேதி வருது. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு எட்டு டு ஒம்பது குலசாமி பூஜை வீட்டில் பண்ணிடுங்க. விநாயகர் பிடிங்க, மஞ்சளில் பிடிங்க. மஞ்சளும் சந்தனமும் கலந்து பிடிங்க. சரியா? மஞ்சத்தூளும் சந்தனமும் கலந்து விநாயகர் பிடிங்க. விநாயகரை பிடிச்சிட்டு அது மேலே குங்குமம் வைங்க. விநாயகர் வந்துட்டார். குங்குமம் வைக்கிறதுனால அன்னை ஆதிபராசக்தி வந்துடுவா. அப்புறம் வந்து லக்ஷ்மி, சந்தனத்திலையும் மஞ்சளையும் லக்ஷ்மி இருக்கா, மகாலட்சுமி இருக்கா, நறுமணம், அதனால மகாலட்சுமி வந்துடுவா. ஸோ விநாயகர் பிடிக்கிறதுனால விநாயகர், சக்தி, மகாலட்சுமி, அடுத்து வந்து சரஸ்வதி வருவா. உங்கள் நாவில் மூலியமாக வருவா. நீங்கள் சொல்கிற மந்திரம் இருக்குல்ல, அது மூலியமாக வருவா. முதல் எந்த பூஜை பண்ணாலும் விநாயகரோட மந்திரத்தை சொல்லணும். இப்போ வந்து விநாயகர் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். விநாயகர்னா யார்? கேது தான். கேது பகவான் தான். கேது பகவானுக்கு வந்து தெய்வம் வந்து விநாயகர் தான். கேதுக்கு வந்து தெய்வம் ஸோ அதிதேவதை வந்து விநாயகர் பெருமான் தான். அதனால் இப்போ ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் விநாயகர் பூஜையை வீட்டில் பண்ணுறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுவும் அமாவாசை அன்றைக்கு அந்த புஷ்ய நட்சத்திரத்தில் நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வம்னாலே என்ன? பிதர்கள் கும்பிட்டது தான். நம்ம அப்பா, அப்பாவோட அப்பா, தாய் தாப்பன் வழியில் கும்பிட்டது தான். ஸோ விநாயகருடைய கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். பிள்ளையார்பட்டி கணபதி அந்த கற்ப விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சிவமயம் அருமு கற்ப விநாயகர் கணபதி காயத்ரி ஓம் ஏதந்த உத்மகி உட்கார்ந்துண்டா தீமகி சொந்த வந்த வரசுதியாத் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளீம் கணதானமாக விக்னேஸ்வரா போற்றி, கணநாதா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கன் முதலனை போற்றி, மூலப்பொருளை போற்றி, வேல முகத்தவனை போற்றி, வேலவனுக்கு மூத்தவனை போற்றி, சித்தி புத்தி விநாயகா போற்றி, சர்வசக்தி விநாயகா போற்றி, வினைதீர்க்கும் விக்னேஸ்வர பகவானை போற்றி, வல்லப கணபதியை பற்றி, வன்னிபுரத்து கண்ணாதா போற்றி, வலம்புரி விநாயகா போற்றி, சங்கரன்கோவில் சர்ப்ப விநாயகா போற்றி, மூசிய விநாயகை போற்றி, முதப்பொருளை போற்றி அப்படின்னு ஒரு நாமத்தை சொல்லுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விநாயகர் நாமத்தை சொல்லிட்டு பூஜையை முடிங்க. சாம்பிராணி புகை கடைசியில் காட்டுங்க. சாம்பிராணி புகை கங்கில் நீங்கள் சாம்பிராணி போடலாம். இல்லைன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணியை ஒரு நாலஞ்சா வச்சுட்டு சூடத்தை பிடிச்சி வச்சிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிறோம். அந்த புகையை காட்டுங்க. அந்த புகை காட்டுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு நாலு பொருள் சேருங்க. மஞ்சள், கிராம்பு, பச்சை கற்பூரம், பிரியாணி இலை, கொஞ்சம் போல் பிரியாணி இலையை கிள்ளி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு வீடு முழுக்க காட்டுங்க. பாத்ரூமை தவிர எல்லா இடத்துலையும் காட்டுங்க. பெட்ரூம்லையும் காட்டலாம், எல்லா இடத்துலையும் காட்டுங்க. காட்டும்போது என்ன பண்ணணும்னா நிலைவாசல் அடைச்சிருங்க. நிலைவாசல் கதவை அடைச்சிருங்க. நிலைவாசல் கதவை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளே காட்டுங்க. பூஜை புனஸ்காரம்லாம் முடிஞ்ச பின்னாடி சாம்பிராணி காட்டுங்க. நிலைவாசல் கதவை அடைச்சிருங்க. தலைவாசல் கதவை ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அடைச்சிட்டு வீடு முழுக்க சாம்பிராணி புகை காட்டுங்க. புகை முழுக்க வீட்டில் பூரா நிற்கும், பரவி அப்படி பூரா நிற்கும். எதுக்கு இது சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், தீய சக்திகள்னால் என்ன? நமக்கு உள்ள திருஷ்டிகள், பழிச்சொற்கள், இழிச்சொற்கள், கண்ணீரல்கள், வீட்டில் நம்ம பேசுகிற நெகட்டிவ் தாட்ஸ், சில நேரங்களில் சில விஷயங்களை பேசுவோம், சாப விடுவோம், மற்றவங்களை திட்டுவோம். இந்த சம்பவங்கள்லாம் வீட்டில் வந்து நிற்கும். வீட்டுக்குள்ளே வந்து அந்த கிரகத்துக்குள்ளே நிற்கும். கிரகம்னா வீடு, சரியா? அந்த கிரகத்துக்குள்ளே இருக்கும். அந்த இதை வெளியே விரட்டணும்னா அந்த சாம்பிராணி புகை தான். அதில் இந்த நாலு பொருட்களை சேர்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு நறுமணமும் இருக்கும். அந்த நறுமணத்தில் அந்த நறுமணம் பரவி இருக்கிற சாம்பிராணி புகை வழியாக அந்த தீய சக்திகள், கெட்ட சக்திகள், துர்சக்திகள் எல்லாமே வீட்டை விட்டு போயிடும். வீட்டில் எதுவும் துர்வாசனை இருந்தாலும் வெளியே போயிடும். அதுக்கு பிறகு கதவை திறந்து விடுங்க. தலைவாசல் கதவை திறந்து விட்டிங்கன்னா எல்லாம் வெளியே போயிடும். சரியா? அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க. ஒரு ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிடுங்க. இறை நாமத்தை சொல்லிட்டு தூங்க போங்க. நிம்மதியாக இருக்கும். அமாவாசை பொழுது நல்லபடியாக இருக்கும். பிதற்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அமாவாசை அன்னைக்கு பிதர்கள் வருவாங்க. சரியா? தாய் தப்பன் இழந்தவங்க அந்த தாய் தப்பன் பார்க்க வருவாங்க. இல்லைன்னா அவங்களோட அம்மா அப்பா பார்க்க வருவாங்க. நம்ம அம்மா அப்பா இருந்தாங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி அவங்கள பெற்றவர்கள் எல்லாருமே நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அவங்க வந்து நம்ம வாரிசுகள் நல்லபடியாக இருக்கா, பூஜை புனஸ்காரம் நல்லா பண்ணுறாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்க மனம் சந்தோஷப்படும். அந்த பிதற்களோட ஆத்மா சந்தோஷப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு மனிதனுக்கு வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா பிதற்களை மதிக்காமல் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, நமக்கு முன்னோர்கள் முன்னோர்கள் வழிபாடு எந்த குடும்பத்தில் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் நல்லா இருப்பாங்க. நோய் நொடி இருக்காது, கஷ்டம் இருக்காது, பிரச்சனை இருக்காது.
என்ன சொல்லுவாங்க, பீடை இருக்காது, திருஷ்டி இருக்காது, குடும்பம் நல்லபடியாக இருக்கும். சரியா? குடும்பம் தொலைக்கும், செழிக்கும், வளரும். இதுக்கு மேலே சொல்ல வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. அமாவாசை, ஆடி அமாவாசை முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஆடி மாதமே தெய்வத்துக்குள்ள மாதம் தான். ஆடி மாதம் அம்மன் வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலுமே அனைத்து கோயிலுமே வழிபாடு இருக்கும். ஆடி மாதம் ஒரு சிறந்த மாதம் வழிபாட்டுக்கு, தெய்வங்களோட தெய்வங்களை கொண்டாடுகின்ற மாதம். அன்றைக்கி வர அமாவாசை அன்னைக்கு அன்றைக்கி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன் இருக்கிறாங்க. எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. குடும்பம் நல்லாயிருக்கும், இடம் நல்லாயிருக்கும், மனை நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடம் குடும்பம் தான். ஸோ உங்கள் குடும்பத்தில் இந்த பூஜை பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். தொழில் நல்லபடியாக இருக்கும், ஆள் ஆளுமையாக இருப்பீங்க, அதிகாரமாக இருப்பீங்க. அரசு சம்மந்த சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். அரசாங்க வேலை தேடுறவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். சரியா நேயர்களே? அதுபோக வந்து தூரதேச அமைப்பு நல்லபடியாக இருக்கும். சந்திரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் எல்லாரும் ஒரு மனதாக இருப்பீங்க, தாயோட அன்பு இருக்கும், எல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஏழு கூடியவன் யார்? புதன். ஏழு கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். சூரிய சந்திரன் கூட சேர்றதுனால ஓரளவு அன்னைக்கு அவர் அன்னைக்கும் வலிமை பெறுவார். அவர் ஆயிலி நட்சத்திரத்தை தான் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ ஏழு பத்து கூடியவனும் நல்ல இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைந்த புதன் நிறைந்த பலனாக கொடுப்பான் என்ற விதியின்படி, வேத ஜோதியின் விதியின்படி குடும்பம் தலை தோங்கும். குடும்பம் தன குடும்ப வாக்குஸ்தானம் வலுப்புறதுனால குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஆரோக்கியம் இருக்கும், குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, பணப்புழக்கம் நல்லா இருக்கும், ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர் நல்லா இருப்பாங்க, பழக்க வழக்கங்கள் நல்லாயிருக்கும், எல்லாமே ஒரு ரெஃப்ரெஷ் ஆகும். குடும்பத்தில் இவ்வளோ நாள் இருந்த சூழ்நிலை மாறும். சரியா நேர்களே? எல்லாம் நல்லபடியாக மாறி உங்கள் நல்ல பலன்கள் வந்து வெகு விரைவாக வரும். அமாவாசை வழிபாடு பண்ணுங்க. எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. அடுத்தடுத்து கல ராசிக்கு கிழக்கு பக்கம் வழுக்கிறது சுக்கிரன், குரு, சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய், கேது, ஒரு எட்டு கிரகங்கள் வந்து ராசிக்கு கிழக்கு பக்கம் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அமாவாசை அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவங்க தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். வாழ்நாள் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை காட்டிலும் ஒரு வரப்பிரசாதம் எதுவும் கிடையாது. சூரிய நமஸ்காரம் வந்து தனுசு ராசிக்கு அப்படி இருக்கும். ஏன்னா சூரியன் தனுசு ராசிக்கு ராஜயோகாதிபதி, வாரி வழங்கும் வள்ளல். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு கொடுப்பாரு. நம்மளை கண்கண்ட தெய்வம், டெய்லி நம்ம பார்க்குற தெய்வம் சூரியன் தான். அவருக்கு வந்து கட்டணம் தேவையில்லை, ஃப்ரீயாக பார்க்கலாம். அந்த சூரியனை கும்பிடுங்க. அமாவாசை அன்னைக்கு காலையில் வெள்ளன்னு எந்திங்க, ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு நமஸ் ஸ்தானம் பண்ணுங்க. காலை கடனில் முடிச்சுட்டு ஸ்தானம் பண்ணிட்டு சூரியனை கும்பிடுங்க. ஏன்னா அன்றைக்கி சூரியனும் சந்திரனும் சேர்றாங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல புதனும் கூட சேர்றாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியனுடைய நாமத்தை சொல்லுங்க. சரியா? சூரியன், சூரிய பகவான் முக்கியமானவர். உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி. தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி. ஓம் அர்க்கனே போற்றி, இறைவையே போற்றி, ஆதித்தனே போற்றி, கார்த்திகை நட்சத்திர குருவனை போற்றி, உத்தர நட்சத்திர குருவனை போற்றி, உத்திராட நட்சத்திர குருவனை போற்றி, விய்யோனை போற்றி, பகலவனை போற்றி, உதயனே போற்றி, மார்த்தாண்டனே போற்றி, நவகிரக தலைவனே போற்றி, வெற்றி குருவனை போற்றி, புதிர்காரகனை போற்றி, தகப்பனை போற்றி, முதிர்களை போற்றி, சிம்மராசியில் ஆசியவனை போற்றி, மேசராசியில் உச்சமடைவனை போற்றி, கலியுகத்தை காப்பவனை போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமே போற்றி, ஒளியே போற்றி, சுபிச்சமே போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமயமானவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிர்களை வெல்வனை போற்றி, தீர்க்காயில் தேகாரைக்கம் தருவனை போற்றி, சூரியபவனை போற்றி, பருதியே போற்றி, பதுமனை போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, ஆதித்தனை போற்றி, ஆத்மகாரகனை போற்றி, கர்ணனின் தகப்பனை போற்றி, காரணிய மூர்த்தியை போற்றி, கருணை கடவுளை போற்றி, பாஸ்கரனே போற்றி, இப்படின்னு அவர் நாம நிறைய இருக்குது. ஆதித்தனே போற்றி, நிறைய சொல்லலாம். சரியா நேர்களே? சொல்லுங்கள். உங்கள் மனதில் நினச்சிங்கன்னா மடை திறந்த வெள்ளம் போல் வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும், அந்த நாமம் வந்துக்கிட்டே இருக்கும். தெய்வம் வந்து மந்திரத்துக்கு அடிமை. சரியா? மந்திரத்தை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு தெய்வம் வந்து நம்மளை செவிசாக்கும், நம்மளை பார்க்கும். அடிமைன்னா அடிமைன்னு வார்த்தை நான் சொன்னது தப்பு. தெய்வம் வந்து மந்திரத்துக்கு வந்து ஆட்கொள்ளும், தெய்வம் வந்து மந்திரத்துக்கு மயங்கும், தன்னை தன்னை மறந்து இருக்கும். அதுக்கு தான் கோயிலில் வந்து அடிக்கடி நாம சொல்லிட்டே இருக்கிறாங்க, அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தெய்வத்துக்கு வந்து மந்திரம் ரொம்ப பிடிக்கும். சரியா நேர்களே? குழந்தைக்கு எப்படி ஓராட்டினா தூங்கிறதோ அது மாதிரி தெய்வத்துக்கு வந்து மந்திரம் சொன்னோம்னா தெய்வம் ஒரு இடத்துல நிற்கும். ஒரு இடத்துல நிற்கிற தெய்வம் தனுசு ராசி நேரில் பார்க்கும். மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுடைய பார்க்கும். பார்க்கும்போது உங்கள் கஷ்டமெல்லாம் போயிடும். இவ்வளோதாங்க. விஷயம் தெரிஞ்சவனுக்கு ஒரு வரி தான். சரியா? விஷயம் தெரியாதவனுக்கு தான் ஒன்றரை மணி நேரம் பேசணும். விஷயம் தெரிஞ்சவனுக்கு ஒரு வரி. என்றைக்கும் வாயிலேருந்து மந்திரம் வருதோ நீ வந்து அன்றைக்கி நல்லா இருக்கேன்னு அர்த்தம். சரி, ஆத்மா நல்லா இருக்குது, செயல்பாடு நல்லா இருக்குது, உள்ளம் நல்லா இருக்குது, உடல் நல்லா இருக்குது, மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சரியா நேர்களே? நீங்கள் நல்லா இருந்தால் எல்லாத்தையும் காப்பாற்றிடுவீங்க. அந்த நல்ல வார்த்தையை சொல்லிட்டு இந்த வீடியோவை கொஞ்சம் சுருக்கமாகவே முடிக்கிறேன். ஏன்னா நிறைய தகவல் சொல்லலாம் பார்த்தேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. சரியா நேர்களே? அதனால் தயவு செய்து நினச்சி சுருக்கமாக முடிக்கிறேன்னு நினைக்காதீங்க. சொல்ல வந்த சப்ஜெக்ட் வந்து செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு வராரு, தசம அங்காரனா வராரு. அவர் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்த வரை நாட்கள் செவ்வாயுடைய அனுக்கிரகம் நல்லா இருக்குது. அஞ்சு பன்னெண்டு கூடிய நல்ல நிலைமையில வர்றதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். போட்டி பந்தயத்தில் நல்லா லா ஈடுபடுங்க, லக்கு இருக்கும். அதே மாதிரி விரயம் இருக்கும். தூரதேச பயணங்கள் நல்லபடியாக அமையும். எதிர்பாரா செய்திகள் வரும். ஆனால் அது நல்ல செய்திகள் தான் வரும். எதிர்பாராத செய்திகள் நல்ல செய்திகளாக, அதிர்ஷ்ட செய்திகளாக உங்கள் செவியை குளிர வைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் அடுத்த வீடியோவில் வேணால் செவ்வாயை பற்றி கொஞ்சம் இன்டெப்த்தாக சொல்கிறேன். லக்கண ரீதியாக செவ்வாய் யார் யாருக்கு நல்லது செய்வாங்கன்னு இந்த வீடியோவிலும் சில வார்த்தைகள் சொல்லிட்டு நிறைய பண்ணுறேன். குறிப்பாக இப்போ மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. குறிப்பாக மீன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த மூணு லக்கணத்துக்கு சூப்பராக இருக்கும். மீன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்து இப்போ செவ்வாய் தசை நடக்க நடக்கும். சில பேருக்கு வந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ளே நடக்கும். பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது வயசுக்குள்ளே நடக்கும். மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு வந்து கேது திசை ஒரு நாலு வருஷம் இருந்தாலும் சுக்கிர திசை, சூரிய திசை இருபது, இருபத்தி நாலு, ஆறு, முப்பது, அங்கிட்டு செவ்வாய் செவ்வாய் திசை, சந்திர திசை பத்து, சரியா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நடக்கும். செவ்வாய் தசை ஐம்பது வயசுக்குள்ளே வரும். ஸோ செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு தனுசு ராசியில் மீனம், சிம்மம், கடகம் இந்த மூணு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நூற்றுக்கு நூறு நல்ல பலன்கள் நடக்கும். இவ்வளோ நாள் இருந்தால் காட்டி இனிமேல் நல்லா இருப்பீங்க. எந்த விஷயத்தில் நல்லா இருப்பீங்க? உங்கள் லக்கணத்துக்கு செவ்வாய் எதுக்கு எதுக்கு சம்மந்தப்பட்டவரோ அதில் நல்லா இருப்பீங்க. மீன லக்கணத்துக்கு அஞ்சு கூடியவன், அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும். சொந்த பந்தம் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும். தகப்பன் வழி ஏற்றம் இருக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி நீங்கள் வேண்டியது நடக்கும். கடக லக்கணத்துக்கு கடக லக்கணத்துக்கு அஞ்சு பத்து கூடியவன், சரியா? பஞ்சமாதிபதி கர்மசானபதி, தொழில் நல்லா இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லா இருக்கும். சிம்ம லக்கணத்துக்கு நாலு ஒன்பது கூடியவன், பாதகாதிபதியாக இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. தாய் தகப்பன் உறவு நல்லா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, மனை இது நல்லா இருக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், காரியம் இருக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். அரசு அரசாங்கம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய வெற்றி கிடைக்கும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களை எப்படி சார் இருக்கும்? அஞ்சு பன்னெண்டு கூடியவன், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். விரயமும் இருக்கும். அதே நேரத்தில் தூரதேச அமைப்புகள், வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறது, எதிர்பாராத நிலவு நல்லா இருக்கும். தூங்கினா நல்லா தூக்கம் வரும். அயன சயன போகம் நல்லா இருக்கும். அடுத்து வந்து மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதியாக வருவார். சரியா? மேச லக்கணத்துக்கு வந்து அவர் வந்து ஒன்று எட்டு கூடவன் வருவார். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, ஆள் நல்லா திடகாத்திரமாக இருப்பீங்க, எல்லா காரியம் நல்லபடியாக இருக்கும். சரியா நேரு நல்லா தொட்டக்காரத்தை தொடங்க வைப்பார். எதிர்பாராத பணம் வரும், பணப்பிரச்சனை தீரும், திடீர் அஷ்டமெல்லாம் வரும். விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்று ஆறு கூடியவன் வருவார். உத்தியோகத்துக்கு போகிறவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகம், அதிகாரம், ஆளுமையான உத்தியோகம், uniform services, police and department, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், விவசாயம் பண்ணுறவங்களுக்குலாம் மிக சிறப்பாக இருக்கும். விவசாயம் வந்து உத்தியோகம் கிடையாது, தொழில் தான். இருந்தாலும் விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். அரசு இல்லைன்னா தனியார் துறை ரெண்டுலுமே இருக்குது. ரெண்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ செவ்வாய் வந்து நான் சொன்ன லக்கணத்தின்படி அந்த ஆர்டர் படி பலன்களை கொடுப்பாரு. என்றைக்குமே வந்து ஒரு கிரகம் வந்து எல்லாத்துக்குமே நூற்றுக்கு நூறு பலன்களை கொடுக்காது. அது எதுக்கு சார எது எந்த லக்கணத்துக்கு சார்பாக படைக்கப்பட்டிருக்கோ அதான் கொடுக்கும். செவ்வாய் படைக்கப்பட்டதே வந்து மீன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு தான். தனுசு ராசியில் இந்த மூணு லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு ராஜயோகாதிபதி. அடுத்து வந்து விருச்சிகம், மேசம், தனுசு இவங்களுக்கு வந்து ரெண்டாம் தர பலன்களை கொடுப்பாரு. மகர லக்கணத்துக்கு மூணாம் தர பலன் கொடுப்பார். மகர லக்கணத்துக்கு நாலு பதினொன்று கூட வருவார். தனுசு ராசியில் மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி அன்பு நல்லா இருக்கும், உயிர்கல்வி நல்லா வரும், வண்டி வாகன யோகம் இருக்கும், travels, transport, logistics, engineering work பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதர வேலை ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து தான் கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு வந்து ஆரம்ப கால வெற்றியை கொடுப்பார். சரியா? இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், கர்மம் நல்லா இருக்கும், பூஜை புனஸ்காரம் நல்லா பண்ணுவீங்க, ஆள் திடகாத்திரமாக இருப்பீங்க, வெற்றி இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்புறம் யாருக்கு சார் சரி இருக்காது அப்படின்னா மிதுனம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. மிதுன லக்ன கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நிபந்தனைக்குட்பட்டு தான் பலன்களை கொடுப்பாரு. இவங்க தான் வந்து இந்த வழிபாடு பண்ணணும். எந்த வழிபாடு பண்ணணும்? இந்த அமாவாசை அன்னைக்கு முக்கியமான வழிபாடு பண்ணணும், குலசாமி வழிபாடு பண்ணணும். அதுபோல் கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். கந்தசஷ்டி கவசத்திலும் கந்த குரு கவசம் படிக்கணும். ஏன்னா குரு உங்கள் ராசிநாதன். கந்த குரு கவசம் படிச்சீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். மூசிக வாகனனே முத பொருளே அப்படின்னு அது ஆரம்பிக்கும். அந்த கந்த குரு கவசத்தை படிச்சீங்கன்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க. துலா லக்கணம் ரிஷப லக்கணம் மத்தியம பலனை கொடுப்பாரு. நூற்றுக்கு ஐம்பது மார்க் கொடுப்பாரு, நூற்றுக்கு ஐம்பது கொடுப்பாரு. சரியா? துலா லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், ஷேர் மார்க்கெட்டு இதில் வந்து நல்ல ஒரு இடத்த கொடுப்பாரு. நிறைய சொல்லலாம் நேர்களே. செவ்வாயை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு நாள் முழுக்க பேசலாம். தனுசு ராசிக்கு லக்கண ரீதியாக அவர் எதுக்கு படைக்கப்பட்டிருக்கிறார் அதை சொல்லலாம். பொதுவாக செவ்வாயை வந்து எதுக்கு இந்த கிரகம் செவ்வாய் கிரகம் இருக்குன்னா, நம்ம இந்த பூமியில் பூ மனிதனாக பிறப்பதுக்கே செவ்வாய் தான். இந்த பூமியில் நம்ம எந்த நோக்கத்துக்காக பிறந்திருக்கோம் அதை சொல்கிற கிரகம் செவ்வாய் தான். செவ்வாய் நிறைய பேர் பாவர் அப்படிம்பாங்க, அவர் ஒரு பாவகிரகமாங்க. அவர் ஒரு இயற்கை பாவர் தான். எழுபத்தஞ்சு பர்சன்ட் பாவர், இருபத்தஞ்சி பர்சன்ட் சுபர். அவர் வந்து இந்த செவ்வாய் கிரகம் பகவான் இறைவனால் எதுக்கு படைக்கப்பட்டிருக்குன்னா, பூமியில் ஒரு ஜீவன், ஒரு உயிர், ஒரு ஒரு உயிர் பிறக்குது, ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது எந்த நோக்கத்துக்காக பிறக்குதோ அதை வந்து செவ்வாய் தான் தீர்மானம் பண்ணுவார். உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக செவ்வாய் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த பாவத்துக்கு பாவத்துக்கு பாவத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படுவீங்க. அந்த பாவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த பாவத்துக்காக தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. சரியா? இப்போ லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறாருன்னா வச்சுக்கோங்களேன், ஆள் நல்லா இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எல்லா காரியத்தையும் அனுபவிச்சு செய்வீங்க, குழந்தைகள் விஷயத்தில் பிரியமாக இருப்பீங்க, எல்லாத்துக்கும் நல்ல விதமாக இருப்பீங்க. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். என்னது பெரிய சப்ஜெக்ட். செவ்வாயோடைய காரகத்துவம், அவருடைய நோக்கம், பாவ பாவக விசேஷங்கள், இது மூணையும் சொல்லணும்னா எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். இப்போயே நேரம் எவ்வளோ ஆச்சு? இருபத்தோரு நிமிஷம் ஆச்சு. சரியா? அதனால் தயவு செய்து தனுசு ராசி நேயர்களே தவறாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன். அடுத்து புதன் அல்லது வியாழக்கிழமை ஒரு வீடியோ போடுறேன். அதில் செவ்வாயை பற்றி சிறப்பாக சொல்கிறேன். செவ்வாய் திசை நடக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். அதுபோக ராகு திசையில் செவ்வாய் புத்தி, குரு திசையில் செவ்வாய் புத்தி, சந்திர திசையில் செவ்வாய் புத்தி, சனி திசையில் செவ்வாய் புத்தி, இவங்களுக்கும் அந்த செவ்வாய் என்ன பலன்களை கொடுப்பாரு அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். மற்ற தசா புத்தியில என்ன பலன்களை கொடுப்பாரு, தன்னுடைய தசை ஏழு வருஷம் நடக்கு பார்த்தீங்களா, அதில் என்ன பலன்களை கொடுப்பாருன்னு இன்டெப்த்தாக கிளாரிட்டியாக சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோக வந்து அந்த ஹைப்பு ஹைப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஹைப் மூலிமா சில மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் நேரில். செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, நல்லா இருக்குது. குரு, சுக்கிரன், செவ்வாய் மூணு கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்குது. உங்கள் ராசிக்கு ஒன்று நாலு கூடியவன், ராசிநாதன், மனதுக்கும் உடலுக்கும் உடையவன். அடுத்து சுகஸ்தானாதிபதி, சுகப்படுவீங்க, தேக ஆரோக்கியத்திலிருந்து நல்லா வருவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சுக்கிரன் ஆறு பதினொன்று கூடியவன், உத்தியோகத்தில் நல்ல லாபம் இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். கடன் பட்டவங்க திருப்பி கடனாக கொடுத்துருவீங்க. கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையில் கொடுப்பாரு. கடனை அடைக்கிறதுக்கு சூழ்நிலையில என்ன சார், எக்ஸஸாக பணம் வரும். எக்ஸஸாக பணம்னா லாபம்னு அர்த்தம். முடிஞ்சிச்சா விஷயம்? லாபம்னு அர்த்தம். எக்ஸஸாக பணம் வரும், கடனை அடைச்சிருவீங்க. சுக்கிரனே கடனை அடைக்கிறது வழி கொடுப்பார். ஏன்னா கடனை அடைக்கிற கிரகங்கள் வந்து சுக்கிரனும் செவ்வாயும் தான். அவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள கேந்திரமாக வராங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துல செவ்வாய். கடனை கொடுக்குற கிரகம் மாதிரி சனி பகவான், அவர் நாலாம் இடத்துலேருந்து ரிலாக்ஸ் ஆகிட்டார், தலைகீழ இயக்கத்தில் வந்துட்டார். இதுக்கு நான் வீடியோ போட்டுருக்கேன்னு என்ன தெரியல, வக்கரத்தில் வந்துட்டார். ஸோ அதனால் கடன் பட்டவர்கள்லாம் இப்போ கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு வழி பிறக்கும். சரியா நேர்களே? ஸோ சுக்கிரன் செவ்வாய் நல்ல நிலைமையில வந்ததுனால கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். வருகின்ற காலங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸஸாக பணம் வரும், அதை வச்சு கடனெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து வந்து வேறு கிரகங்கள், சூரியனும் நல்ல நிலைமைக்கு தான் வராரு. எட்டாம் இடத்துக்கு வராரு. எட்டில் சூரியன் இருக்கக்கூடாது, ஒம்பது கோடி எட்டாம் இடத்துல அடுத்து வருவார். ஆடி மாதத்து வந்துட்டார், வந்து மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கி ஆடி மூணு. அப்பா வழியில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அப்பா வழியில் விட்டு கொடுத்து போங்க. அப்பாவுக்கு எதனாச்சும் கொஞ்சம் அப்பா விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் வரும். சரியா? அப்பா விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் வரும். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிடிக்காமல் போகலாம். ஏன்னா கடகம் வந்து சந்திரன் வீடு, மாதுர்காரகன் வீடு, சூரியன் தகப்பன் ஸ்தானம். அதனால தான் அந்த அமாவாசை பூஜை பண்ண சொல்கிறேன். நீங்கள் அமாவாசை பூஜை பண்ணிட்டீங்கன்னா குடும்பத்தில் அப்பா அம்மா நல்லா இருப்பாங்க. இதை காட்டில் என்ன இருக்கணும்? அதான் பிதற்கள் அப்படின்ட்டேன். தாய் தகப்பன், மாதா பிதா, அதுக்கடுத்து தான் குரு. மொதல் மாதா பிதா, அதுக்கடுத்து குரு உங்கள் ராசிநாதன், அதுக்கடுத்து தெய்வம், அந்த விநாயகர், அந்த மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவிகள். அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் வீட்டில் அந்த பூஜை பண்ணுறீங்க பார்த்தீங்களா? வருகிற இருபத்தி நாலாம் தேதி ஆடி எட்டாம் தேதி புஷ்ய நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம். குருவாரத்தில் வர பூச நட்சத்திரம் விசேஷமானது. அன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பு. இல்லைன்னா வீட்டில் பூஜை பண்ணிட்டீங்கன்னா அருமையான அமைப்பு. ஏன்னா சனி பகவானுக்கும் குருவுக்கும் அந்த அளவுக்கு புனிதமான கிரகங்கள். சனி பகவான் நட்சத்திரம் பூசம். பூசம் ஒரு முக்கியமான நட்சத்திரம். பூசம், தை பூசம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? பூசம் வந்து குரு உச்சமாற நட்சத்திரம். இதுதான் சப்ஜெக்ட். இவ்வளோ நேரம் பேசினேன், எனக்கு இப்போ தான் எனக்கு தெரியும் எனக்கு, ஆனால் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்கி. எல்லா விஷயமும் எல்லா நேரத்தில் ஞாபகத்துக்கு வராது. அது வந்து மனித இயல்பு. நமக்கே சில நேரம் தெரியும், ஆனால் அந்த நேரம் மறந்துடுவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நினச்சி பார்ப்போம், என்னடா நேரம் அதை சொல்ல மறந்துட்டோமே, அந்நேரம் சொல்லியிருந்தால் சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்னு யோசனை பண்ணுவோம். ஏன்னா குரு உச்சமாற இடம், கடகத்தில் உச்சமாற நட்சத்திரம் வந்து பூசம் ஒன்றாம் பாதம். ஸோ அந்த நட்சத்திரத்தில் குரு வாரத்தில் வரதுனால மிகச்சிறப்பு. சொல்லிட்டே போகலாம் நேயர்களே. நல்லா இருக்குது தனுசு ராசிக்கு what ever maybe நல்லா இருக்குது.
இதையும் மீறி எனக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு தசா புத்தி நல்லா இல்லாமல் இருக்கும். சரி, அதையும் சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். தனுசு ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. குரு தசை நடக்கும். குரு நல்லா இல்லாமல் இருந்திருப்பார். சரியா? நல்லா இருந்திருக்க மாட்டார், கெட்ட பலன்களை கொடுப்பார். சரியா? இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். தனுசு ராசி ரிஷப லக்கணம், குரு எங்கே இருப்பார்? கெட்டு போயிருப்பார். குரு மாரகஸ்தானத்தில் இருப்பார். லக்கணத்துக்கு ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டில் இருப்பார். நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? ஸ்தான பலம் மட்டும்தானே ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பார். கெட்டு போயிருந்தார், சனி பார்வை, குரு ராகு பார்வை, ராகு கூட சேர்ந்து இருந்தார், ராகு எது கூட சேர்ந்து இருந்தால் நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். பொதுவாக ரிஷப லக்கணத்துக்கு வந்து குரு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ரிஷப லக்கணத்தில் தனுசு ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் அதுபோல் கும்ப லக்கணம், மகர லக்கணம்னு சொல்லிக்கலாம். ஆறு லக்கணத்தையுமே சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த ஆறு லக்கணத்தையுமே குரு நல்லா செய்ய மாட்டார். அதில் வந்து ஆறு லக்கணமே அவருக்கு ஆகாது. சுக்கிர புதன், சுக்கிரனுடைய லக்கணம் ரிஷபம் துலாம், புதனுடைய லக்கணம் கன்னி மிதுனம். அதெல்லாம் தனுசு ராசியில் இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நல்லா செய்ய மாட்டார். மகர கும்ப லக்கணத்துக்கு கொஞ்சம் செய்வார். மகர லக்கணத்துக்கு அந்த அளவுக்கு செய்ய மாட்டார். ஏன்னா மகரம் வந்து அவர் நீச வீடு. கும்ப லக்கணத்துக்கு ஒரு நல்லா செய்வார். தனுசு ராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை வந்து ஒரு நல்லா போகும். அடுத்து அடி வாங்குறவங்க யாருன்னா மகர ராசியில் தனுசு ராசியில் மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நல்லா இருக்காது. கன்னி லக்கணம் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுமாராக இருக்கும், நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் நல்லா இருக்கும். ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுத்தமாக நல்லா இருக்காது. ஆமாம் சார்னு சொல்லுவாங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து சுக்கிர தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, குருதசை நடக்கும். ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தை பிறந்தீங்கன்னா நல்லா இருக்காது. குறிப்பாக குருதசையில் ராகு புத்தி, குருதசையில் சுக்கிர புத்தி, குருதசையில் கேது புத்தி, குருதசையில் சனி புத்தி, இந்த நாலு புத்தி நல்லாவே இருக்காது. இதுக்கு மேலே நான் தனியாக ஒரு நாள் வீடியோ போடுறேன். சரியா நேர்களே? நிறைய காம்பினேஷன் இருக்குது இங்கே, நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் பாதிக்குது. சரியா? இப்போ தனுசு ராசிக்கு வீடியோ போடுறது பெரிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு சேருதா, ரீச் ஆகுதா அப்படின்னா நிறைய பேருக்கு ஆக மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, நீங்கள் பிறந்த லக்கணம், அந்த லக்கண ரீதியாக நடக்கிற தசாபுத்தி உங்களுக்கு மேட்ச் ஆகாமல் இருக்கும். சரியா? இது ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து ராகு திசை நடந்துகிட்ருக்கும். அவங்க வந்து மேச மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. ராகு ஏட கூடமாக இருப்பார். தனுசு ராசி கடக லக்கணம், சஷ்டாச அமைப்பு, ராகு ரெண்டாம் இடத்துல சிம்மத்தில் இருப்பார். முடிஞ்சு போச்சு, அவனுக்கு வந்து அதிகாரமே முடிஞ்சு போச்சு. ஆள் ஆளாகவே இருக்க மாட்டான். இப்படி யாரோ ஒருத்தருக்கு இருக்கும். தனுசு ராசி கடக லக்கணம், ராகு திசை நடக்கும், ராகு சிம்மத்தில் இருப்பார், பாடா படுத்துருவார், பாடா படுத்துருவார். குடும்பத்தில் இருக்க விட மாட்டார், கையில் காசு இருக்காது, கிறுக்கு பிடிச்சி ஓடிடுவான். இருக்கும். அப்படி கஷ்டப்படுறவங்க தான் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. உடம்புல உயிர் மட்டும்தான் சார் இருக்குது, உடம்புல உயிர் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. உடம்புல உயிர் இருக்குன்னா என்ன அர்த்தம்? சந்திரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். ராசியில் நல்லா இருக்காரு, பூராட நட்சத்திரத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா அவர் கெட்டு போயிட்டாருன்னா உடல் போயிடும். உடல் போயிருச்சுன்னா உயிர் எங்கே இருக்க போகுது? ஏன்னா உயிரை பிடிச்சி வச்சிருக்கிறதே உடம்பு தானே, இந்த கூடு தானே அந்த அந்த குருவியை பிடிச்சி வச்சிருக்கு. உயிர் என்ற குருவியை உடம்பு என்ற கூடு பிடிச்சி வைத்து கொண்டு இருக்கிறது. சரியா? பேசிட்டே போகலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், கொஞ்சமாக தான் பேசுவேன்னு. நான் அந்த முப்பது நிமிஷத்துக்கிட்ட பேசிட்டேன். இது என்னுடைய வீக்னஸ். ஆரம்பிச்சிட்டேன்னா நான் மறந்துடுவேன், இப்படியே போயிட்டே இருக்கும். ரைட் நேயர்களே, எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தேவையோ அதை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா சார், இந்த ராசி இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு இந்த தசாபுத்தி நடக்கு, இதுக்கு எதனாச்சும் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போடுவேன். அது அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறையா சொல்லுவேன். குரு திசை ராகு திசை இப்போ உங்களுக்கு மத்தியம வயதில் நடக்கும், அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். செவ்வாய் திசை நடக்கும். இந்த மூணு திசைக்குமே வந்து தனித்தனியாக வீடியோ போடுறேன். லக்கண ரீதியாக எந்தெந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அதுக்கு உண்டான பரிகார வழிபாடு சொல்கிறேன். அதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, சிரார்த்தம் எடுத்து செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தனி மனித தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை தீரும். இது போக இந்த பொது பலன்கள், இந்த கோச்சார பலன்கள், இதுவும் உங்களுக்கு தாங்கும். இது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தாங்கும், அவ்வளோதான். சரியா நேயர்களே? இது எப்படின்னா இந்த மினி மீல்ஸ் மாதிரி. இந்த மினி மீல்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா ஹோட்டலில், அது கொடுப்பாங்க. ஒரு இட்லி, ஒரு சின்ன வடை, இத்தனோண்டு கொஞ்சம் தயிர் சாதம், இத்தனோண்டு கொஞ்சம் துவையல், இப்படி கொடுத்து கொடுத்துருவானுங்க. ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தோம்னா ஒரு சின்ன மினி மீல்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் அந்த கோச்சார பலன்கள். நான் நானே உண்மையாக சொல்கிறேன், கோச்சார பலன்கள்லாம் நூற்றுக்கு நூறு உங்களுக்கு சேராது. கோச்சார பலன்கள் நூற்றுக்கு நூறு உங்களுக்கு நடக்காது. இதெல்லாம் உங்களுக்கு சார்ந்து இருக்கும், அவ்வளோதான். இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா அந்த தனிப்பட்ட கிரகம் நல்ல பலனை கொடுக்கும். இப்போ செவ்வாய் உங்களுக்கு நல்ல நிலைமையில, நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா வீடியோ ஆரம்பத்தில், சில க லக்கணங்களுக்கு நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய் லக்கண ரீதியாக மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று இருந்தாருன்னா வாரி வழங்குவார். அடுத்து வருகின்ற ஆறு மாதத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேலன்ஸ் பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டிசம்பர் கடைசி வரைக்கும் செவ்வாய் வாரி வழங்குவார். நான் சொன்ன லக்கணத்தில் செவ்வாய் லக்கணத்துக்கு மூணு ஆறு ஒம்பது பத்து ஒன்று பதினொன்று இருந்தால் வாழ்த்துக்கள் நேயர்களே. கந்தகுரு கவசத்தை மறந்துடாதீங்க, படிங்க. செவ்வாய்க்கிழமை படிங்க அல்லது வியாழக்கிழமை படிங்க. கருப்பணசாமி கோயிலுக்கு போகிறத மறந்துடாதீங்க, திருஷ்டியே கழிச்சிருங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாம்பயத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.